எப்படி நடந்திருக்கும்? சடனா சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேரும் அடுத்தடுத்த நாள் அனௌன்ஸ் பண்றாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். டேய் மரகண்ட மங்கூஸ் மண்டையா, என்ன தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? எவன்டாது எவன்டாது திரைமறைவுல இந்த செங்கு குட்டியை கலாய்க்கிறது? அடே அண்ணே நீங்களா? நீங்க இந்த ஆள் பிடிக்கிற டியூட்டிக்கு சி இந்த அட்மிஷன் டியூட்டிக்கு போல குசும்பு. சரி, நான் ஆளை பிடிக்கிறது இருக்கட்டும், நீ என்ன பேய் பிடிச்சவங்க தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லைண்ணே, முத நேத்து நம்ம ஹிட்மேனு, நேத்து கிங் கோலி ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ரிட்டையர்மெண்ட். அதான் என்னத்துக்கு இவங்க திடீர்னு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒரே குழப்பத்தை சுத்திக்கிட்டு இருக்கேன். அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அது கண்டுபிடிக்காம விட மாட்டேன். டேய் டேய் முண்டை கலப்ப போதும்னு நினைச்சிருப்பாங்க, போயிருப்பாங்க. இதுல என்ன இருக்குது யோசிக்கிறதுக்கு? அட என்ன நீ பாக்கதான் கிறுக்கு பையன் மாதிரி இருப்ப, ஆனா புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தேன், முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க. போன மாசம் தான் ரெண்டு பேரும் இங்கிலாந்து சீரிஸ் பத்தி பேசியிருக்காங்க. விராட் கோலி வந்து அவரோட சைல்ட்ஹுட் கோச் கிட்ட சொல்லியிருக்காரு, அந்த சீரிஸ்ல நான் நாலுல இருந்து அஞ்சு செஞ்சுரி வரைக்கும் அடிப்பேன் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹிட்மேனு ஆஸ்திரேலியன் டீமோட மாஜி கேப்டன் இருக்காருல்ல கிளர்க்கு, அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, அந்த சீரிஸ் வந்து பயங்கர சேலஞ்சிங்கா இருக்கும், இருந்தாலும் நல்லா விளையாடுவேன், என்னோட பெஸ்ட் கொடுக்க போறேன்னு பேசியிருக்காரு. இப்படி பேசிட்டு சடனா ரெண்டு பேரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப பின்னாடி எதுவும் நடக்குது இல்ல, அது என்ன கண்டுபிடினா அதை விட்டுட்டு சும்மா என்ன நோண்டிக்கிட்டு இருக்க நீ? எனக்கு என்னமோ இந்த கடாமா தலைமையில தான் டவுட்டா இருக்கு. ஏ ஜாடு, என்ன பில்டிங் பண்ற நீ? ஐயோ இவன் கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குது. சரி சமாளிப்போம்.
அந்த ஆகாயம் போதாத.
ஏய் கொல்லிக்கண்ணா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும். இந்த பேத்தா சாங் போட்டு பர்ஃபார்ம் பண்ற வேலை வச்சுக்கிட்ட பந்தாடிடுவாங்க உன்னைய. நாட்டுக்கண்ணா சொல்றது இருக்கட்டும், இவங்க என்ன சொல்றாங்க? ஏ ரோஹித் ஹே, ஏ கோலி ஹே, படா பிளேயர்ஸ் ஹே, இந்தியா கிரிக்கெட் அசெட் ஹே, பச்சே they retire Gaye, there salary ஹோ கயே, ஏ பிளஸ் பிளேடு கே. சுகர் பேஷண்ட் மாதிரி இருந்தாலும் நீ சொல்றது கரெக்ட் தான்டா. இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு பண்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ வாச்சும் மரமண்டிக்கு புரிஞ்சுது. சரி விடு, இவனுங்க பண்ற அந்த பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சிடும் சீக்கிரமா.